பார்சல் வாங்கிக்கிற சொல்லியா?
ஏங்க்கா?
பூரா நேரம் ஆள் சத்தம் போடுவாங்க.
பார்சலை மட்டும் தான் எடுப்போம், எல்லாம் சாப்பிட.
வெளியே வெளியே.
பார்த்த உடனே நரிக்குறவர் இனம் என எளிதில் கண்டு கொள்ளும் வகையில் தங்களுக்கென்று ஒரு பிரத்யேக ஆடை அலங்காரத்துடன் வலம் வந்தாலும் இவர்கள் இன்னும் அடையாளம் இல்லாத மனிதர்களாகவே வலம் வருகிறார்கள். இவர்கள் இன்னும் சமூகத்தால் சக மனிதர்களாக ஏற்கப்படவில்லை என்பது வருத்தமான விஷயம். கேரளா மாநிலத்தை சேர்ந்த யூடியூபர் இளைஞர் ஒருவர் theni புதிய பேருந்து நிலையம் பகுதிக்கு வந்தபோது அங்கிருந்த நரிக்குறவர் சிறுவர்கள் சுமார் 5க்கும் மேற்பட்டோர் அவரிடம் யாசகம் கேட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர்களுக்கு உணவை வாங்கி தருவதாக கூறி பிரபல தனியார் உணவகத்திற்கு அழைத்து சென்றார் அந்த இளைஞர். அப்போது அங்கிருந்த ஊழியர்கள் நரிக்குறவர் சிறுவர்களை பார்த்ததும் இங்கே சிறுவர்கள் சாப்பிட்டால் மற்றவர்களுக்கு பிடிக்காது என்றும் அவர்களை சாப்பிட அனுமதிக்காமல் பார்சல் மட்டும்தான் கொடுப்போம் என கூறி அவர்களை வெளியே துரத்திவிட்டனர். பின் அந்த இளைஞர் உள்ளே சென்று உணவுகளை பார்சலாக பெற்று சிறுவர்களுக்கு வழங்கினார். இந்த காணொளி அந்த இளைஞரின் ஹெல்மெட்டில் பொருத்தப்பட்டிருந்த கேமராவில் பதிவாகியுள்ளது. ஏற்கனவே இதேபோல் நரிக்குறவர் சிறுவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்த கேரளாவை சேர்ந்த முதியவரை அடித்ததாக இதே உணவகத்தின் மீது புகார் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
அண்ணே, அண்ணே, பார்சல் வாங்க தான்.
வாங்கிட்டு வாங்க, உள்ள வந்துருவாங்க. அதுக்கு தான்.
என்னக்கா?
பார்சல் வாங்கிக்கிற சொல்லியா?
ஏங்க்கா?
பூரா நேரம் ஆள் சத்தம் போடுவாங்க. அதுக்கு தான் பார்சல் கையில கொடுத்துருவோம்.
சாப்பிட தானே வந்தேன்.
பார்சலை மட்டும் தான் எடுப்போம், எல்லாம் சாப்பிட.
எதுக்கு நான் உள்ள உட்காரக்கூடாது?
பார்சல் வாங்கி கொடுங்க, கோச்சுக்காங்கண்ணே. நிறைய ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்து வந்திருக்கு, பார்சல் வாங்கி கொடுங்க.
ஏண்ணா?
எங்க வாங்க,
வா வா, விடு விடுங்க விடுங்க விடுங்க.
டெய்லி சொல்லிக்குது.
வெளியே வெளியே.
இங்க நில்லுங்க, நான் போய் உள்ள போய் வாங்கிட்டு வரேன். பார்சல் வாங்கிட்டு வரேன், நில்லுங்க. ஆ, இந்தா இந்தா, எல்லாத்துக்கும் இருக்கு.
இந்த வீடியோ ரீச் ஆயிடுச்சுன்னா அதில் வர பணத்தையே இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு பணம் அனுப்புவாங்க. அந்த பணத்தை மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி எந்த ஹோட்டலுக்குள்ளே நம்மளை ஏற்றலையோ அந்த ஹோட்டலுக்குள்ளே நம்ம போவோம்.